Hello guys, good morning. Again நான் தான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்போ கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த நல்ல உள்ளங்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். ஓகே, நம்ம சேனலையும் நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். நம்மளோட வீடியோ வந்து இன்னும் கன்டினியூ பண்ணிகிட்டே இருப்போம். அதே மாதிரி பார்க்குற நல்ல உள்ளவங்க லைக் பண்ணி அமைக்கி விட்ருங்க. அதான் நமக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. எனியோ கைஸ், இன்றைக்கி 16th October இல்லையா, தேர்ஸ்டே, வியாழக்கிழமை, சென்செக்ஸோட எக்ஸ்பிரி. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சென்செக்ஸ் போயிட்டு நிஃப்டி முடிச்சுக்கலாம். So first of all Nasdaq வந்து ஒரு பெரிய ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு இல்லையா, அந்த சைனாவோட டேரிஃப் இஷ்யூ வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபுல் பேக் கொடுத்தாங்க. அப்புறம் 50% ரிட்ரேஸ்மெண்ட்டில் அப்படியே நிற்கிது வண்டி. இப்போ என்ன பியூட்டி அப்படிங்கிறீங்கன்னா, நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேற்று இந்த 25,000 அந்த ரேஞ்சு வரைக்கும் போனவங்க அவங்களால சஸ்டைன் பண்ண முடியலை. ஸோ அது வரைக்கும் போகிறது சந்தோஷமான விஷயந்தான். பட் அதுக்கு மேலே போயிருந்தால் மட்டும்தான் அடுத்து ஆல் டைம் ஹை நோக்கி வண்டி ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறத நேற்று பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அதை சஸ்டைன் பண்ண முடியல. ஸோ இப்போ ரேஞ்சு வந்து சுருங்கிருச்சு. இந்த 50%க்கும் 61.8%க்கு நடுவில் தான் நிற்கிது. 24,720 to 24,850 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் போயிட்டுருக்கு. ஒன்ஸ் இந்த 600 கீழே வந்துருச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்து ஃபர்தர் வந்து மீண்டும் அந்த 24,200 நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு ஒரு கன்சாலிடேஷன் ஜோனில் தான் இருக்குது. இறங்குமுகம் கிடையாது, ஏறுமுகமும் கிடையாது. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ரேஞ்சு கொஞ்சம் ஜாஸ்தி, 24,600 to 24,850 இந்த ஒரு 250 பாயிண்ட் ரேஞ்சு, அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஆட போகுது வண்டி. எய்தர் சைடு பிரேக்கர் கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தர் வந்து மூவ்மெண்ட் கிடைக்கும். இது நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு நியூட்ரல் பேஸில் தான் இருக்காங்க. நம்ம இன்றைக்கி எதுவும் பண்ண போக கிடையாது, சொல்ல போகிறதும் கிடையாது நாஸ்டாக்கை பற்றி. அதாவது பாசிட்டிவ் பயாஸ் நெகட்டிவ் பயாஸ் அந்த மாதிரி சொல்லாமல், நெகட்டிவ் பயாஸ் கிடையாது, பாசிட்டிவ் பயாஸ் கிடையாது, நியூட்ரல் ஜோனில் தான் இருக்குது நாஸ்டாக். கிளியராக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டவ் ஜோன்ஸ் ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் மறுபடியும் உள்ளே வந்தாங்க. அந்த சேனலுக்குள்ளே வந்துட்டால் தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறத பதிவு பண்ண அதே டேட்டில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா 46,350க்கு மேலே க்ளோஸ் கொடுத்தாகணும், அப்போ தான் வந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அதை சஸ்டைன் பண்ண முடியலை. அந்த 350க்கு மேலே சஸ்டைன் பண்ண முடியாமல் தான் கீழே வந்துக்கிட்டு இருக்க வண்டி. ஸோ டவ் ஜோன்ஸை பொறுத்தளவுக்கு